அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நோபல் பரிசின் மகத்துவம் ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கு நல்லதொரு முன்னோடியாக பங்களிப்பாக இருந்தவருக்கு கொடுக்கக்கூடிய பரிசாக இருந்தால்தான் நோபல் பரிசுக்கு தகுந்த மருத்துவம் மகத்துவம் உண்டு என்றென்றும். நோபல் பரிசு பெற்றவர் தன் வாழ்நாளில் கடைசி வரை உலக சமுதாயத்திற்கு தொண்டாற்றியவராக இருந்திருந்தால் மட்டுமே நோபல் பரிசின் மகத்துவம் சிறப்புடன் இருக்கும். தான் பெற்ற நோபல் பரிசின் மகத்துவத்தை முழுமையாக அளித்தவர் நன்றி கெட்ட தற்காலிக இஸ்லாமிய மத தீவிரவாத பங்களாதேஷின் தலைவர் முகமது யூனுஸ்தான். பங்காளி உறவாக இருந்த இரு நாட்டுக்கு இடையில் மதத்தின் அடிப்படையில் விரோதம் வளர்த்து தன் நாட்டுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தையும் கொடுத்து பக்கத்து நாட்டுக்கு தன்னுடைய பகையையும் காட்டியவரிடம் இருந்து நோபல் பரிசை திரும்ப பெறாமல் இருப்பது சரிதானா? இது நோபல் பரிசு கமிட்டிக்கான சோதனையே ஆகும்.